மேல அந்த அபிஷியல்ஸ் மேல என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஏன்னா அவர் அடிக்கடி வந்திருக்காரு சொல்றீங்க, மல்டிபிள் வீடியோஸ் வந்திருக்குது. ஆனா இது வந்துட்டு வெறும் பாஷ் கமிட்டி போல அப்படின்ற பதில் மட்டும் தான் சொல்றோமே தவிர வேற ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
இல்லை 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 நான் நான் விலகலையா? இப்போ இல்லை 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 நீ பிரதர், நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் கே
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைச்சர் கோவி செழியனை கேள்வியால் அலறவிட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. பாலியல் குற்றவாளி எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் சென்றார் என்ற கேள்வியை தொடர்ந்து கேட்டதால் அமைச்சரின் முகம் மாறியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தான் கொடுக்கணும்னு சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் சொல்லியிருக்குது. என்ன மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது?
நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று மாணவிகளுடைய பெற்றோர்களோடு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு என்ன மாதிரி?
அதற்கான மனத்திற்குரிய மன ஆறுதலுக்குரியதும் சட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அரசு தரப்பில் அன்றைய பேச்சுவார்த்தையிலே வழங்கியிருக்கும்.
சார், இப்ப விடுதி டைமிங் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண போறீங்களா? எயிட் தேர்ட்டி வரையும்.
அதில் அவை இவைகள் இன்னுமே தான் பேச போகிறோம். எந்த நேரத்துக்குள் மாணவ மாணவர்கள் வர வேண்டும் என்ற வரையறையும் அதற்குள் வந்துவிட வேண்டும் என்ற கட்டாயப்படுத்துகிற செய்தியையும் இனிமேல் நாங்கள் கலந்து பேசுவோம்.
சார், ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில வர்றதுக்கு ஆக்சஸ் எப்படி கிடைச்சது? இதனால anna university மேல அந்த அபிஷியல்ஸ் மேல என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஏன்னா அவர் அடிக்கடி வந்திருக்காரு சொல்றீங்க, மல்டிபிள் வீடியோஸ் வந்திருக்குது. ஆனா இது வந்துட்டு வெறும் பாஷ் கமிட்டி போல அப்படின்ற பதில் மட்டும் தான் சொல்றோமே தவிர வேற ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
இல்லை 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 நான் நான் விலகலையா? இப்போ இல்லை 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 நீ பிரதர், நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் கேள்வி கேட்பது மூலம் வாக்கு மூலமான ஒரு செய்தியை நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. நான் இதை விட்டு விலகவில்லை, மீண்டும் சொல்கிறேன். அடிக்கடி வந்து போகிற செய்தி நான் பதிவு செய்யவில்லை. அவர் எப்படி வந்து போகிறார் என்பதற்கு பழக்கப்பட்ட ரீதியில் வருகிறார் என்பதற்கான செய்தி தான்.
ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர் அவர் தெரிஞ்சு எப்படி சார் அவருக்கு வந்து ஆக்சஸ் கிடைக்குது?
ஏன் அதுதான் சொல்ல வரேன். இல்லை பிரதர், அதான் நீ அதாவது நீங்கள் ஒரு செய்தியை சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது என் மீது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு கேள்வி பதில் எதிர்பார்க்க இல்லை, அதுதான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன் பிரதர்.
சார், ஆக்சஸ் மட்டும் எப்படி கிடைக்குது?
நாங்கள் இந்த போஸ்ட் கமிட்டியை காரணம் காட்டி நழுவவில்லை. தகவல் வந்திருந்தால் நாங்களே விசாரித்திருப்போம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுப்போது முழு ஒத்துழைப்பு தருகிறோம். குற்றவாளி கண்டுபிடிப்பதற்கும் தண்டனை பெற்று வருவதற்கும் நாங்கள் முழு முயற்சி எடுக்கிறோம்னு இந்த நிலையில் நாங்கள்
இவ்வளவு பெரிய கிரைமுக்கு அப்புறம் anna university ஆபீசர்ஸ் மேல ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போறீங்களா?
இல்லை, நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக உண்டு. இன்னும் கூடுதலான பாதுகாப்பையும் நீங்கள் ஒரு பத்து தினங்களில் அறியக்கூடிய வகையில் உருவாக்கி தரும்.
சார், இப்போ ஃபுல் ஃபோக்கஸ்
சார், ஞானசேகரன்
இல்ல, இப்ப இந்த மாதிரி தூய்மை
anna university மேல வச்சிருக்கோம்.
திமுகவை சேர்ந்தவரா இல்லையா? திமுக சேர்ந்தவரா இல்லையா?
இல்லை இல்லை
சார், பாசுப்பிரமணியன் சாரு
இல்ல, அவருடைய முரசொலியில அவருடைய பெயர் போட்டு.
சார் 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 நீ நீங்கள் சொல் நீங்கள் நீங்கள் சொல்றது பிரதர், ஒரு ஒரு நபரை பார்க்க பத்து நபர்கள் வரும்போது கூட இல்லை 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 நீங்கள் சொல்றது நீங்கள் சொல்றது இல்லை இல்லை பிரதர், நீங்கள் சொல்றது புரியுது.
துணை மேயர்லாம் ஒரு வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் வந்திருக்கு. அது உங்க பதில் என்ன சார்? மினிஸ்டர் எப்படி சார் போவாங்க? பத்து நபர் வரலாம். மினிஸ்டர் போலாமா? டெப்டி மேயர் போலாமா?
ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது எந்த சூழலில் அது எடுக்கப்பட்டது வந்திருக்கிறது என்பதால் நாங்கள் விசாரிக்கிறோம் வேண்டுமானால், ஆனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்பது ஏற்புடையதல்ல. இது பல்கலைக்கழக விவகாரத்தில் பேசுவது, பல் இல்லை இல்லை பல்கலைக்கழக விவகாரமும் பேசும்.
சார், இப்ப ஃபுல் முழுக்க முழுக்க
இது அரசியல் சார்ந்த கருத்துக்களாக இருந்தால் அது பரவசமாகிவிட்டு வேண்டாம், தேவையில்லை.
இப்ப தூய்மை பணி உள்ளிட்ட பணிகளை அவுட் சோர்ஸ் கொடுத்ததான் இந்த.
ம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.